நியூசிலாந்திற்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை பத்து ஆண்டுகளுக்கு பின் முதன்முறையாக கைப்பற்றி இந்திய அணி சாதனை படைத்துள்ளது.
நியூசிலாந்து நாட்டில் உள்ள மவுண்ட் மவுண்ட் கேன்யூவே நகரில் உள்ள மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க ஆட்டக்காரர்கள் குப்தில் பதிமூன்று ரன்களுடனும் மன்றோ ஏழு ரன்களிலும் வெளியேறினார். சிறப்பாக ஆடிய டெய்லர் தொன்னூற்று மூன்று ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். லாதம் தன் பங்கிற்கு ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து பெவிலியன் திரும்பினார். இருப்பினும் அடுத்து களம் இறங்கிய வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதன் காரணமாக நாற்பத்தி ஒன்பது ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இந்திய அணி தரப்பில் முகமது ஷமி மூன்று விக்கெட்டுகளும் புவனேஷ்குமார், ஷாஹில் பாண்டியா தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து ஆடிய இந்திய அணி தொடக்க ஆட்டக்காரர் ஷிகர் தவான் இருபத்தி எட்டு ரன்களில் ஆட்டமிழந்து அதிர்ச்சி அளித்தார். எனினும் அடுத்து களமிறங்கிய கேப்டன் விராட் கோலி ரோஹித் சர்மாவுடன் இணைந்து ஆட்டத்தை இந்தியா பக்கம் திருப்பினார். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இருவரும் அரை சதம் கடந்தனர். அணியின் ஸ்கோர் நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்களாக இருந்தபோது ரோஹித் சர்மா அறுபத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். இருவரும் இணைந்து இரண்டாவது விக்கெட்டிற்கு நூற்று பதிமூன்று ரன்கள் எடுத்ததன் மூலம் பதினாறாவது முறையாக நூறு ரன்களுக்கு மேல் சேர்ந்து சாதனை படைத்தனர். சிறிது நேரத்தில் கேப்டன் விராட் கோலியும் அறுபது ரன்களில் தன் விக்கெட்டை பறிகொடுத்தார். இதனையடுத்து களமிறங்கிய அம்பதி ராயுடு, தினேஷ் கார்த்திக் பொறுப்புடன் ஆடி இந்திய அணியின் வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றனர். இருவரும் அதிரடியாக ஆடியதன் காரணமாக இலக்கை நாற்பத்தி மூன்று ஓவர்களில் எட்டி இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் தொடரை மூன்று பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி பத்து ஆண்டிற்கு பின்பு கைப்பற்றி சாதனையும் படைத்துள்ளது. சிறப்பாக பந்து வீசி இந்திய அணியின் வெற்றிக்கு உதவிய முகமது ஷமி ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.